ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற நான் மேலப்பாளையத்தில் டெக்ஸாஸ் ஹோட்டல் தான் நண்பர்கள்லாம் சேர்ந்து போயிருந்தோம். இதேக்காண்டி தான் சாப்பிட போயிருந்தோம் எல்லோரும். நாங்கள் எல்லோரும் அந்த ஹோட்டலில் ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா நான் ரொட்டி, butter chicken, butter gravy, அப்புறம் நானில் ஏகப்பட்ட வச்சு ஐட்டம் வச்சுருந்தாங்க. Grill chicken, parotta, biryani, fried rice எல்லாம் வச்சுருந்தாங்க. செம்ம. நம்ம சாப்பிட்டது வந்து நான் பரோட்டா, கிரில் சிக்கன்லாம் சாப்பிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் போனோம்னா சரியான கூட்டம் அந்த கடையில். கூட்டத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணி நண்பர்களோடு சேர்ந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் யாராவது சாப்பிடணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நெல்லையில் இருக்க நாங்கள் நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற மேலப்பாளையத்தில் டெக்ஸாஸ் ஹோட்டலுக்கு போங்க, நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
உள்ள வெயிட்டிங், வெயிட்டிங், டேபிள் இல்லை. அவனுங்க
வைரமணியமாக தான் வெயிட் பண்ணுங்க.
சேட்டப்பா எங்க?
உள்ள எங்கேயும் நின்று பாருங்க.